சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். சின்னஞ்சிறு வயதில் என்னை குறித்து விட்டார், தூரம் போயினும் கண்டு கொண்டார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். தமது ஜீவனை எனக்கும் அளித்து ஜீவன் பெற்றுக்கொள் என்றுரைத்தார். ஆனந்தமே பரமானந்தமே, இது மாபெரும் பாக்கியமே. இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். இந்த பார்தலத்தின் சொந்தக்காரர் அவர் எந்த உள்ளத்தில் சொந்தமானார். டியர் ஃப்ரெண்ட்ஸ், அன்பின் வாழ்த்துக்கள். ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்துகிறேன். புதிதாய் துவங்குகிற இந்த நாளிலும் கூட சிறு பிள்ளைகளை குறித்த ஒரு கரிசனையும் தரிசனமும் பெற்றோர்களாகிய நமக்கும் சமுதாயத்திலே நல்ல நன்மையான காரியங்களை செய்ய வேண்டும் என்று ஆர்வம் கொண்டவர்களுக்கும் ஆண்டவர் கொடுக்கின்ற ஒரு கட்டளை என்னென்னா, சிறு பிள்ளைகளை என்னிடத்திலே வருவதற்கு தடை செய்யாதிருங்கள். சிறு பிள்ளைகள் என்னிடத்திலே வருவதற்கு தடை செய்யாதிருங்கள். அப்படின்னு நம்ம தடை பண்ணுறோமா? இல்லை. சிறு பிள்ளைகள் என்னை அறியும்படி செய்யுங்கள் அப்படிங்கிறது தான் சொல்கிறார். வேறு எதையும் அறிகிறதுக்கு நீங்கள் உந்துதலாக இருக்காதீங்க. என்னை அறிவதற்கு முதலிடம் கொடுத்து அவர்களை என்னை அறிந்து கொள்ளும்படி அவர்களை சரிப்படுத்துங்க. பெற்றோர்களாகிய நீங்களாக இருக்கலாம், இல்லாட்டா சண்டே கிளாஸுக்கு பொறுப்பாக இருக்கலாம், சிறு பிள்ளைகளை நடத்துகின்ற ஆசிரியர்களாக இருக்கலாம். ஏதோ ஒரு விதத்திலே சிறு பிள்ளைகள் நம்மிடத்திலே வந்து கற்றுக்கொள்ள வாய்ப்பு கிடைக்கும் பொழுது அவர்களை ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவிடத்திலே நடத்த வேண்டும். அவரை அறிந்து கொள்ளுவதற்கு எப்படியாவது அவர்களை பழக்கிவிட வேண்டும் என்பதைத்தான் ஆண்டவர் சொல்கிறார். சிறு பிள்ளைகளையெல்லாம் ஆண்டவர் தன்னுடைய மடியில் வைத்து சிறு பிள்ளைகளுக்கு போதிக்க மாட்டார். அவர்களை வச்சு பெரியவர்களுக்கு தான் போதிப்பார். அப்படின்னா சிறு பிள்ளைகள் ஆண்டவரிடத்திலே வருவதற்கும் அவரை அறிந்து கொள்வதற்கும் பெரியவர்கள் என்ன பண்ணணும்? பெற்றோர்கள், பெரியவர்கள், திருச்சபையின் தலைவர்கள், போதனையாளர்கள், மாதிரியாக இருக்கணும். அவங்க மாதிரியாக இருந்தால் தான் போதும், சிறு பிள்ளைகள் ஆட்டோமேட்டிக்காக சரியான பாதையில் நடப்பாங்க. அதை நாம் இன்றைக்கு மறந்து போய்விடுகிறோம். நம்ம வீட்டிலேயே பார்த்திங்கன்னா பெற்றோர்களே நம்ம என்ன பண்ணுவோம், சில நேரங்களில் பரீட்சை வந்திருக்கு படிடான்னு சொல்லிவிட்டு நம்ம டிவியை போட்டு உட்காந்து தொடர் பார்த்துக்கிட்டு இருப்போம். டேய், நீ செல்லை எடுக்கவே கூடாது, நீ அந்த செல்லை பார்க்கக்கூடாதுன்னு சொல்லிவிட்டு அவனுக்கு போதனை பண்ணிவிட்டு பெற்றோர்களாகிய பெரியவர்களாகிய நம்ம என்ன பண்ணால் எந்நேரம் செல்லிலே உட்காந்துக்கிட்டு இருப்போம். அப்போ எப்படி அந்த போதனை அந்த சிறுவனுக்கு போய் சேரும்? நாம் என்ன செய்கிறோமோ அதைத்தான் அவன் செய்வான். நீ எல்லார்ட்டையும் அன்பாக இருக்கணும்னு சொல்லிட்டு நானே பகை வைக்கிற ஒரு தன்மை உள்ளவனா, சண்டை போடுறவனா, எந்நேரம் வீட்டில் சண்டையும் சச்சரவும் ஒருவருக்கு ஒருவர் ஏற்று பேசிக்கிட்டு இருக்கிறோம் பெற்றோர்கள்னால் எப்படி பிள்ளைகள் சரியான பாதையிலே அன்பிலே வளர்வார்கள்? அப்போ நம்முடைய வீடு தான் கற்றுக் கொடுக்கின்ற முதல் பள்ளிக்கூடம். கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்கள் பெற்றோர்கள். ஏன் இந்த சிறு பிள்ளைகளை குறித்து நம்ம பேசி கொண்டிருக்கிறோம் என்றால், நேற்றைய தினத்தில் நாம் சிறுவர்களை குறித்து எச்சரிப்போடு இருக்கணும், அவர்களை சரியாக வளர்க்க வேண்டும் என்பதுதான் நேற்று நம்முடைய கொடுக்கப்பட்ட தலைப்பு. ஓய்வு நாளிலே இந்த வாரம் முழுவதும் மட்டுமல்ல, நம்முடைய வாழ்நாள் முழுவதும் தியானிப்பதற்கு கொடுக்கப்பட்ட தலைப்பு சிறு பிள்ளைகளை ஆண்டவரிடத்தில் ஆண்டவர் பிரியமாக நடத்தணும், அவன் நடக்க வேண்டிய வழியில் நடத்து அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். பார்த்தீங்களா? அந்த பொறுப்பை நம்ம இன்றைக்கி ஒருவேளை தட்டி கழித்து விட்டோமோ அப்படின்னு சொல்லி நினைப்பதற்கு வாய்ப்பாக இருக்கிறது. ஏன்னா இன்றைக்கி சிறு பிள்ளைகள் சிறு பிராயம் முதற்கொண்டு களங்கமற்ற பிள்ளைகளாக இருக்க வேண்டியவர்கள் களங்கமுள்ளவர்களாக இருக்கிறாங்க. அவங்க பேச்சுக்களும் அவங்களுடைய சிந்தைகளும் பார்த்திங்கன்னா வித்தியாசமாக இருக்குது. வீட்டு பாடம் எழுதணும்னு சொன்னவங்கள கத்தி எடுத்து குத்துற அளவுக்கு சிறு பிள்ளையிலேயே இன்றைக்கு தவறான சிந்தைகள் வந்துவிட்டது. காரணம், அவனுடைய வளர்ப்பு முறைகளும் அவனுக்கு மாதிரியாக இருக்க வேண்டிய வீடும் பெற்றோர்களும் திருச்சபையும் பள்ளிக்கூடமும் மாதிரியாக இல்லை. நம்ம படிக்கும்போது இருந்த ஆசிரியர்கள் எப்படி இருந்தாங்க? இன்றைக்கி யாரையும் குற்றம் சொல்லலை, பெரும்பாலான ஆசிரியர்களே தவறு இழைக்கிற நிலைமை இன்றைக்கி பேப்பரில் வருது. இதெல்லாம் அவன் பார்க்குறான், பார்த்து போதிக்கிறவர்களே இப்படி இருக்கிறாங்களேன்னு சொல்லி அவனுக்குள்ளே போதனைகளை ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முரண்பாடான சிந்தனை வந்துடுது. அதனால தான் வன்முறையும் கொடூரமான சிந்தைகளும் சிறு வயதிலேயே வந்து விடுகிறதை பார்க்கிறோம். போதிக்க வேண்டிய இடங்களிலே இருந்து போதிக்கிறவர்கள் மாதிரியாக இருக்கணும். போதிச்சு விட்டு பகைமையை அப்படியே கையில் எடுத்துக்கிட்டு மறக்காமல் அப்படியே வச்சுருந்தாங்கன்னா அவன் கண்டுபிடிச்சிடுவான். அவர் போதிக்கிறதும் சரி, அவர் நடக்கிறதுக்கும் ஏகப்பட்ட முரண்பாடு இருக்குங்கிறது நல்லா தெரியும், மாயமாலம்னு தெரியும். அப்போ என்ன நடப்பு, என்னன்னா அப்படிப்பட்ட மாயமான வாழ்க்கை எனக்கு தேவையில்லை, நான் என் பிரியப்படி வாழ்ந்துக்கிறேன்னு சொல்லி வாழ்ந்து விடுவான்.
நம்முடைய வேதத்தில் பார்த்திங்கன்னா சிறு பிள்ளைகள்லேருந்து தான் ஆண்டவர் சீர்திருத்தத்தை கொண்டு வருகிறார். அவதாரத்தை நம்புகிற ஆண்டவர் அல்ல. ஒருவேளை தன்னுடைய சித்தம் நிறைவேறுவதற்கு பரத்திலேருந்து அப்படியே வந்து வாலிபனாகவோ இல்லை வயதுள்ளவர்களாக குதிக்க மாட்டார் ஆண்டவர். ஒரு திட்டத்தை தயார் பண்ணிட்டாருன்னா அதுக்குன்னு ஒரு சிறு பிள்ளையை உருவாக்குவார். எப்படி சாராளுக்கு ஆண்டவர் பிள்ளையை கொடுத்து ஈசாக்கை உருவாக்குறாரோ, அதே போல் மோசேங்கிற குழந்தை மூலமாக எகிப்தில் உள்ள ஜனங்களுக்கு விடுதலை கொண்டு வருகிறாரோ, அன்னாள் மூலமாக சாமுவேலை கொண்டு வந்து அங்கே இஸ்ரவேல் ஜனங்களை வழி நடத்துகிறாரோ, அதே போல் இயேசு கிறிஸ்துவை கொண்டு வந்து மரியாள்கிட்ட வச்சு சிறு பிள்ளையிலிருந்து அவர் வந்து வளர்ந்து ரட்சிப்புக்கு பாத்திரவானாக மாறினாரோ, அதுபோல் சிறு பிள்ளையிலேருந்து பிள்ளைகள் மூலம் அவர் என்ன பண்ணார்னா கிரியை செய்கிறார். நினச்சிருந்தானா இயேசு கிறிஸ்து அப்படியே வாலிபனாகவே உள்ளே வந்திருக்கலாம், டைம் சேவாக இருக்கும். ஆனால் ஆண்டவர் பொறுமையோடு காத்திருக்கிற பிதாவானவர் சிறு பிள்ளைகள் வளர வர வரையும் பொறுமையோடு காத்திருக்கிறார். அவர் நினச்சிருந்தாருன்னா, அவசரப்பட்டிருந்தாருன்னா அவருடைய திட்டத்தை அப்படியே வாலிபனாக வந்து சாமுவேலை உருவாக்கியிருக்கலாம், இல்லை மோசேயை உருவாக்கி அப்படியே கீழே இறக்கியிருக்கலாம். அப்படி அவதாரங்களை நம்புகிறவர் அல்ல. நம்மை போல பிள்ளைகளாக பிறந்து நமக்கு சாட்சிகளாக அவர் வளர்ந்து ஆண்டவருக்கு பிரியம் செய்கிறது தான் மாதிரியாக இருக்கும் சிறு பிள்ளைகளுக்கு. அதனால தான் சிறு பிள்ளைகளிலிருந்து பிறக்க செய்து ரட்சிப்பின் திட்டத்தை கரங்களிலே கொடுக்கிறார். மோசே வளர்ந்தான், பிறந்தான், வளர்ந்தான், கஷ்டப்பட்டு பாடுகளுக்குள்ளே இருந்தான், நித்தியமான அநித்தியமான சந்தோஷங்களை வெறுத்தான், எகிப்திலிருந்து தன்னுடைய ஜனங்களை மீட்டெடுத்தான். அப்படி அதே போல் சாமுவேலும் அப்படி தான், இயேசு கிறிஸ்துவும் அப்படி தான். அப்போ ஆண்டவர் சிறு பிள்ளைகளை நேசிக்கிறவர், பொறுமையோடு காத்திருக்கிறவர், அவர்கள் வளர்ந்து வருகிற வரையும் காத்திருக்கிறவர். வேதத்தில் சில ஒரு புரிந்து கொள்ள முடியாத சில காரியங்கள் இருக்குது. சிம்சோன் என்கிறவன் மனோவா என்கிற ஃபேமிலிக்கு பிறந்தான். ஆனால் ஆண்டவருடைய திட்டத்தையெல்லாம் கேட்டு தான் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்லாம் கேட்டாங்க. ஆனால் அதை அப்படி செய்தாங்களான்னு சொல்லி தெரியல. என்றால் நியாயாதிபதியின் புத்தகம் 13ஆம் அதிகாரத்துக்கு அடுத்தாப்புல 14ஆம் அதிகாரத்தில் சிம்சோனுடைய வாலிப பிராயம்தான் வருது. அவன் வளர்க்கப்பட்ட முறையை வந்து சொல்லப்படலை. ஒருவேளை அவனுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு பெற்றோர்கள் இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணலையா அப்படிங்கிறது தெரியலை. ஏனென்றால் ஆண்டவராலே கட்டளையிடப்பட்டு இப்படி ஒரு பையன் வந்து தரிசனத்தோடு உருவாக்கப்பட்டவன் தரிசனம் குலைந்து போய் காணப்படுகிறது வந்து பார்த்திங்கன்னா கவலையுள்ள ஒரு செயல்பாடு. ஏன் அப்படி நடந்துச்சுன்னு தெரியல. ஆனால் சிறு வயதிலே தாயை இழக்க கொடுத்த யோசேப்போ இறுதி வரை கர்த்தருக்கு பயந்து ஆண்டவருக்கு சாட்சியாக இருந்தான். இதுவும் ஒரு அதிசயம்தான். ஆனால் ஒன்று மட்டும் இன்றைக்கி நம்ம கற்றுக்கொள்ளணும். பெற்றோர்களாகிய நாம் பிள்ளைகளுக்காக சில காரியங்களை தியாகம் செய்ய வேண்டும். அப்படி தியாகம் செய்து அவர்களுக்கு முன்பாக பரிசுத்தமாய் வாழ்ந்து காட்டினாதான் சிறு பிள்ளைகளை சரியான பாதையிலே நடத்த முடியும். இன்றைய காலகட்டத்தில் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். நம்ம வேதத்தை படிக்காமல் சின்ன பிள்ளையை போய் வேதத்தை படி மனப்பாடம் பண்ணு சொன்னோம்னா எப்படி தவறான காரியமாக இருக்கும்? அது தவறான காரியமாக இருக்கும். அப்போ நான் ஒரு என் பிள்ளைக்கு இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறேன்னா முதலாவது அதை நான் வந்து ஃபாலோ பண்ணணும். நான் சபைக்கு போதனை பண்ணுறேன்னா நான் முதல்ல அதை நான் போதிக்கிற நான் ஃபாலோ பண்ணணும். நான் டீச் பண்ணுறேன் ஸ்கூல்லன்னா டீச் பண்ணுற நான் என் நன்மாதிரியாக இருக்கணும். அப்படி இருந்தால் தான் சிறு பிள்ளைகளை சரியாக நடத்த வேண்டும். நம்முடைய காலங்களை காட்டிலும் இப்பொழுது கடினமான காலம். கிறிஸ்தவ பிள்ளைகள் சரியாய் நடத்துவதற்கு திருச்சபையில் மிக மிக முக்கியமான இடம் எதுனா சண்டே கிளாஸ். அவளை நேற்றைய தினத்தில் உலக ஞாயிறு தினத்தை கொண்டாடினோம். அந்த ஞாயிறு பள்ளி சிறப்பாய் நடந்தால் நிச்சயமாக சபை, வருங்கால சபை சிறப்பாக இருக்கும். அதை மனதில் கொண்டு நம்முடைய ஊழியங்களை திட்டமிடுவோம். சிறு பிள்ளைகளை கர்த்தருக்குள்ளே வளர்ப்போம். கர்த்தர் அதற்கு கிருபை பாராட்டுவாராக. ஆமேன்.